திருவாமூர் பசுபதீஸ்வரர் மற்றும் திருநாவுக்கரசர் கோயில்கள். திருவாமூர் பண்ருட்டியிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர், கடலூரிலிருந்து முப்பத்து நான்கு கிலோமீட்டர், விழுப்புரத்திலிருந்து இருபத்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருவாமூர் கைகாட்டி என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி சுமார் இரண்டு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். முதலில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ பசுபதீஸ்வரர் கோயிலில் தரிசனம் செய்கிறோம். கோயில் காலை ஆறு மணி முதல் நண்பகல் வரையும், மாலை நான்கு மணி முதல் மாலை எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். தொடர்பு தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று இரண்டு ஏழு ஏழு மூன்று மூன்று மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு மூன்று மூன்று. ஸ்தல விருட்சம் கொண்டரை, தீர்த்தம் கெடிலம் நதி. இந்த கோயில் விவசாய வயல்களுக்கு நடுவில் உள்ளது. இது மிகவும் பழமையான கோயில். பதினோராம் நூற்றாண்டில் பெரிய அளவிலான புதுப்பித்தல்கள் மற்றும் சேர்த்தல்கள் செய்யப்பட்டன. இவ்வளவு பழமையான கோயில் இருந்தபோதிலும் இந்த இடம் திருநாவுக்கரசருக்கு மிகவும் பிரபலமானது. ஸ்ரீ திருநாவுக்கரசர் அப்பர் பற்றி நான் ஏற்கனவே எழுதியுள்ளேன். அவர் முதன்மையான சைவ சாதுக்களில் ஒருவர் மற்றும் நான்கு முன்னணி நாயன்மார்களில் ஒருவர். முதல் தேவாரம் அவரால் பாடப்பட்டது. அவர் நான்காயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியதாக நம்பப்படுகிறது. இப்போது முன்னூற்று பதிமூன்று பாடல்கள் மட்டுமே கிடைக்கின்றன. இந்த கோயிலின் இறைவன் மீது தேவாரங்கள் இல்லை என்றாலும் அப்பர் இந்த இறைவனின் மீது இருப்பதாக நம்பப்படும் பசுபதி திருவிருத்தத்தை பாடியுள்ளார். எனவே இந்த கோயில் வைபுத்தலமாக கருதப்படுகிறது. சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் இந்த கோயிலையும் திருநாவுக்கரசரையும் புகழ்ந்து பாடியுள்ளார். அவர் கைலாயத்தில் வசிக்கும் துறவிகளில் ஒருவரான வாகீசரின் அவதாரமாக கருதப்படுகிறார். ராவணன் கைலாயத்தை தூக்க முயன்றபோது சிவபெருமான் தனது பெருவிரலை அழுத்தியதால் ராவணன் கிட்டத்தட்ட சரிந்து விழுந்தான். அந்த நேரத்தில் வாகீசர் இலங்கை மன்னர் ஒரு சிறந்த சிவபக்தராக இருந்ததால் அவரை காப்பாற்றுமாறு இறைவனிடம் மன்றாடினார். இறைவன் ஒப்புக்கொண்டார். ராவணனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. அவர் திருவதிகையில் இறைவனை வணங்கியபோது அவர் பாடும்படி கட்டளையிடப்பட்டார். அங்கு முதல் தேவாரம் எழுந்தது. அவரது பாடலை ரசித்த பிறகு இறைவன் அவரை திருநாவுகு அரசர், சொற்கள் தெய்வீகப் பேச்சின் ராஜா என்று அழைத்தார். அது இன்றுவரை தொடர்கிறது.
சில வருடங்கள் திருவாதிகையில் தங்கிய பிறகு அவர் சிவாலயங்களுக்கு விரிவான சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அந்த சமயத்தில் அவர் திருஞான சம்பந்தரை சந்தித்தார். பிந்தையவர் அவரை அப்பர் என்று அழைக்கத் தொடங்கினார். அவர் கிட்டத்தட்ட தனது தந்தையின் வயதுடையவராக இருந்ததால் அவர்கள் ஒன்றாக பல கோயில்களுக்குச் சென்றனர். அப்பரின் யாத்திரையின் போது பல அற்புதங்கள் நடந்தன. ஒன்று, அப்பர் தேவாரம் பாடியபோது திறக்கப்பட்ட மூடப்பட்ட வேதாரண்ய கோயில் கதவுகள். மொத்தத்தில் அவர் நூற்று இருபத்தைந்து சிவாலயங்களைச் சுற்றி வந்ததாக நம்பப்படுகிறது. கைலாய தரிசனம் செய்த பிறகு இறுதியாக தனது எண்பத்தி ஒன்றாவது வயதில் திருப்புகலூரில் உள்ள இறைவனின் தாமரை பாதங்களை அடைந்தார். புல் முள்ளை அகற்றுதல், உழவரப்பணி போன்ற வழக்கமான கோயில் பராமரிப்புப் பணிகளைத் தொடங்குவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். இது உழவரப்படை என்ற சிறிய கருவியை அவர் தோளில் வைத்திருப்பதன் மூலம் குறிக்கப்படுகிறது. இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. முன்புறத்தில் ஒரு சிறிய கோபுரம் உள்ளது. மையக் கோயிலில் கிழக்கு நோக்கிய பசுபதீஸ்வரர் இருக்கிறார். அவர் ஒரு சுயம்பு மூர்த்தி. பிரதான கோயிலுக்கு முன்னால் அப்பர் இருக்கிறார். பெருமாளுக்கு முன்னால் கருடன் இருப்பது போல. கூடுதலாக அவருக்கு பிரகாரத்தில் ஒரு தனி சன்னதியும் உள்ளது. தாய் திரிபுர சுந்தரி தெற்கு நோக்கிய சன்னதியில் இருக்கிறார். அப்பரின் பெற்றோர், அவரது சகோதரி, விநாயகர், முருகன், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, லட்சுமி நாராயண பெருமாள், பிரம்மா, வேல்முக்தீஸ்வரர் போன்றவர்களின் சன்னதிகள் கோஷ்டத்திலோ அல்லது பிரகாரத்திலோ உள்ளன. அருணகிரிநாதர் இந்த கோயிலுக்குச் சென்று முருகனைப் பற்றி பாடியுள்ளார். அப்பரின் குடும்பத்தின் சந்ததியினர் அருகிலுள்ள பகுதிகளில் வசிக்கின்றனர். அவர்கள் பங்குனி மார்ச் ஏப்ரல் ரோகிணி நட்சத்திரத்தில் சவந்தின் பிறந்த நாளையும், சித்திரை ஏப்ரல் மே சதயம் நட்சத்திரத்தில் சமாதி தினத்தையும் குரு பூஜை கொண்டாடுகிறார்கள். திலகவதியின் திருமணம் ரத்து செய்யப்பட்ட பிறகு உள்ளூர்வாசிகள் எந்த நிச்சயதார்த்த விழாவையும் முன்கூட்டியே நிறுத்திவிட்டனர். அவர்கள் திருமண நாளிலோ அல்லது அதற்கு முந்தைய நாளிலோ மட்டுமே நிச்சயதார்த்த விழாவை நிச்சயதார்த்த விழா கொண்டாடுகிறார்கள். அப்பரின் பழைய வீடும் புதுப்பிக்கப்பட்டு இப்போது அது திருநாவுக்கரசர் கோயில் அல்லது மடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மடம் பசுபதீஸ்வரர் கோயிலிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ளது.
சாவந்த் தானே மூலவராக இருக்கிறார். பிரதான சன்னதியின் வலதுபுறத்தில் ஒன்று மற்றும் இடதுபுறத்தில் ஒன்று என இரண்டு கணேசர்கள் உள்ளனர். மேலும் அவரது தாய் மற்றும் சகோதரிக்கு சன்னதிகள் இந்த கோவிலில் உள்ளன. அப்பர் களரி உகை பல்துலக்கும் மரம் என்ற மரத்தின் கீழ் பிறந்ததாக நம்பப்படுகிறது. இது மிகவும் தனித்துவமானது. இது ஒரு செடி, ஒரு கொடி மற்றும் ஒரு மரத்தின் பண்புகளைக் கொண்டுள்ளது. இந்த செடியின் மரத்தின் இலைகளை நாம் சாப்பிடும்போது அது ஆறு சுவைகளையும் கசப்பு, இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரமான மற்றும் துவர்ப்பு கொண்டுள்ளது. எனவே இது இந்த கோவிலில் உள்ள அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மரத்தின் சில இலைகளை சாப்பிடுவதன் மூலம் நாள்பட்ட நோய்கள் குணமாகும் என்று உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். இந்த கோயில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கும். தொடர்பு எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு இரண்டு ஏழு ஏழு மற்றும் எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் தொன்னூற்று மூன்று ஆறு ஒன்று ஏழு. வயிற்றுப் பிரச்சினைகளால் அவதிப்படுபவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து அப்பர் சுவாமிகள் திருவாதிரையில் நிவாரணம் பெற்றது போல் நிவாரணம் பெற நம்புகிறார்கள்.